வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos, Nagai Nimmi's Veg Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவு சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இது ஷார்ட்டான டெமோ கிடையாது, நீளமான பதிவு. நல்லா முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அரிசி அப்பளம் ஏற்கனவே நிறைய பேர் கேட்டாங்க, அரிசி அப்பளம் செய்கிற பதிவு கொடுங்க. இந்த அப்பளம் செஞ்சு சாப்பிட்றோமோ இல்லையோ, இந்த மாவு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ அதாவது சிக்ஸ்டீஸ் இந்த செவன்ட்டீஸ் கிட்ஸுக்கெல்லாம், ஏன் எயிட்டிஸ் கிட்ஸ் வரைக்குமே இந்த மாவு பற்றி தெரியும். இந்த மாவுன்னு தான் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் பயன்படும். இதுவரை செய்யாட்டாலும் நீங்கள் திருப்தியாக அழகாக இந்த மாவு, இந்த அரிசி அப்பளம் இல்லை மாவு சாப்பிட்றதுக்கு செஞ்சு சாப்பிடலாம். இது நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது ஒரு கிலோ ரேஷன் பச்சரிசி நல்லா அலம்பி காய வச்சுருக்கேன். இது ஒரு கிலோ அப்படின்றது நம்ம பச்சரிசி அளக்கிறதுக்கு இது கால் படி, அதாவது இரநூறு எம்எல் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அஞ்சு எடுத்தால் நமக்கு ஒரு கிலோ, இது கால் படி. இல்லை அஞ்சு எடுத்தால் ஒரு கிலோ. இது வந்து நூறு மில்லி படி. இதில் பத்து எடுத்தால் ஒரு கிலோ கணக்கு. நிறைய பேருக்கு இந்த அளவு தெரியல, டம்ளர் கணக்கு கேட்குறாங்க. ஸோ இந்த அளவு வந்து நூறு மில்லி டம்ளர். ஸோ அது பத்து எடுத்துருக்கிறேன். இந்த நூறு மில்லி டம்ளரில் ஒரு சவ்வரிசி, மாவு சவ்வரிசி, நைலான் சவ்வரிசி எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் நூறு, அதாவது ஒரு கிலோவுக்கு நூறு எடுத்திருக்கேன். இரநூறு எடுத்தால் கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் நூறு எடுத்திருக்கேன். நீங்கள் இரநூறு வேணாலும் போட்டு செய்து பாருங்கள். எந்த சவ்வரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாவு சவ்வரிசி, நைலான் சவ்வரிசி எதுவாக இருந்தாலுமே இந்த அலம்பி காய வச்ச, ஊற வைக்க வேணாம் பச்சரிசி, அப்படியே அலம்பி காய வச்சா போதும். அதோட கலந்து மெ மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி, மிஷினில் தான் நைஸாக அரைக்க முடியும், அரைச்சி சலிச்சு வச்சுக்கோங்க. இப்போ அந்த இப்போ நான் செய்ய போகிறது வந்து ரெண்டு டம்ளர் எடுக்க போகிறேன். அந்த ரெண்டு டம்ளருக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு பச்சை மிளகாய் உப்பு சேர்த்து மிக்சியில் தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிருக்கோங்க. ரொம்ப நைஸாக, விதை தெரியணும்னு கிடையாது, விதைலாம் தெரியக்கூடாது. அதனால் தண்ணி விட வேணாம், அந்த உப்பே போதும், அந்த பச்சை மிளகாய் ஈரமே போதும். இது வந்து தயிர், கட்டி தயிர், நல்லா செலுப்பி ஒரு நாள் தயிர் தான், ரொம்ப புளிக்கல, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஒரு நாள் தயிர், கட்டியான தயிர் சிலுப்பி வச்சுக்கோங்க. கட்டியாக இருக்க கூட சிலுப்பிக்கோங்க நல்லா. இப்போ இந்த மாவு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சா இந்த மாவு ஒரு கிலோ மாவு. இல்லை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் செய்யலான்ட்டு நான் ரெண்டு மூணு மெத்தட் செஞ்சு காட்டுறேன். அந்த கால் படி சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் கால் படி கோபுரமாக எடுத்திருக்கேன். அதாவது இந்த ஒரு டம்ளர் கணக்குக்கு இந்த டம்ளரில் கோபுரமாக வருது. உங்களுக்கு எதுவோ ஏதோ ஒரு டம்ளர் கணக்குக்கு இது இரநூறு எம்எல் டம்ளர், இந்த டம்ளர் எடுத்து எடுத்துக்கோங்க. இந்த பார்த்துங்க கோபுரமாக இருக்குது. இப்போ நமக்கு மாவு அளவு வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த மாவு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு இந்த இந்த அளவுக்கு நான் நான் இந்த கட்டி தயிர் ஒரு நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். நம்ம அதாவது இது ரொம்ப கட்டியான தயிர். நம்ம இதில் வந்து நம்ம இந்த மாவை தளர பிசையணும். தண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. அந்த தயிர் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணி அதாவது ரொம்ப தண்ணியாக இல்லாத ஒரு புளிச்ச மோர் இருந்தாலும் தயிராக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நமக்கு அந்த புளிப்பு ரொம்ப பிடிக்கும்னா நல்லா புளிப்பாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மைல்டாக பாதி த பாதி தயிர் பாதி தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி இழுக்கும். ஏன்னா இது வந்து ட்ரை காஞ்ச அரிசி மாவு சவ்வரிசி ரெண்டும் சேர்ந்ததுனால தண்ணி இழுக்கும். அதனால் நான் அதனால தான் நான் காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லாம் நல்லா மிக்ஸாக கலரணும். ஸோ நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு, அதாவது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு செமி சாலிடாக ஒரு பேட்ரு. இப்போ இதை நான் ஒரு தட்டில் ஈரத்துணியை வச்சு நம்ம மூடி அவிக்கணும். குக்கரில் வச்சு அவிச்சாலும் வைக்கலாம், இட்லி பானையில் வச்சாலும் வைக்கலாம். நான் கடாயில் வேக வைக்க போகிறேன். இப்போ நான் இந்த துணி வச்சு மூடுறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் தட்டில் எண்ணெய் நல்லா தடவி கூட நீங்கள் அவிக்கலாம். குக்கர்லேயும் வைக்கலாம், இட்லி பானையிலும் வைக்கலாம். நான் இந்த மாதிரி கடாய் ஈஸி எனக்கு சின்னதாக இருக்கனால ஸோ இந்த மாதிரி எடுத்து மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். அந்த பத்து நிமிஷத்தில் இது அடுத்த மெத்தடுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதே மாவு அதை தயிர் விட்டு பிசைஞ்சோம். இது பிளெயினாக தண்ணி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு தளர அதே மாதிரி தளர தண்ணி விட்டு பசைஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாவு இப்போ ரெடியாக எடுத்து வச்சுட்டு தட்டு ரெடி பண்ணி இதை வச்சுட்டோம்னா அதை எடுத்து இந்த மா த மாற்றிட்டு இதை அடுத்த செட்டு பத்து நிமிஷம் வைக்கலாம். நமக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு பதிவு நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுத்துருக்கேன். பத்து நிமிஷம் கழித்து இந்த மாவு வந்து வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன்லேயோ கத்தியாலேயோ உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு தெரியும் அந்த மாவு வந்து வெந்துருச்சான்னு. தொட்டு பார்த்தாவே நமக்கு தெரியும். பாருங்கள், தொட்டு பார்த்தாவே நமக்கு வெந்துரு வச்சு த ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும், மாவு கலர் மாறிடும் உங்களுக்கு. இப்போ அதை எடுத்து இதை மாதிரி ஒரு பள்ளமான இந்த மாவு எப்படி கொள்ளுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாவுக்கு பள்ளமாக ஒரு கப்பில் எடுத்து கொட்டி ஒரு பேஷனோ கண் கொட்டிட்டு இப்போ அடுத்த அதே துணிலேயே அந்த மாவை வச்சு அந்த கடாயில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு, ஏன்னா தண்ணி இழுத்துருச்சு இல்லையா, பத்து நிமிஷம் வெந்திருக்கு. திருப்பி இதே மாதிரி தண்ணி வச்சு அடுத்த பத்து நிமிஷம் நான் மூட போகிறேன். இது அடுத்தது மாவு ரெடி ஆகிடும். அதுக்காக மூடிட்டு இப்போ இந்த இந்த மாவு சுட சுட இருக்கணும். இதை நல்லா தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஸோ வேறு எந்த எண்ணெயும் போடாங்க, தேங்காய் எண்ணெய் போடுங்க. இந்த பச்சை மிளகாய் அரைச்ச விழுதுக்குள்ளே உப்பு சேர்த்து அதில் பாதி விட்டு இதை மாதிரி உங்கள்கிட்ட உரல் இருக்கும், இந்த இந்த கல், அதால் ஒரு ஸ்பூனில் தள்ளி தள்ளி விட்டு இதை மாதிரி கும்முறதுன்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது உரல் இருக்கும், அப்போ அதில் இரும்பு உலக்கம் இருக்கும். அம்மா சுட சுட எடுத்து அப்படியே அதில் போடுவாங்க. இந்த எண்ணெயை விடுவாங்க, இந்த பச்சை மிளகாய் விழுதை கொடுப்பாங்க. இரும்பு உரலில் நாங்கள் அப்படியே குத்துவோம், கும்முவோம். அந்த கும்ம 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 கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விடுவாங்க. அந்த கரண்டியால் அப்படியே கலந்து விட்டு ஒரு பக்கம் கலந்து விடுவோம். இந்த ஸ்பூனில் கலக்கிற மாதிரி சட்டுவோம், பாதி கட் பண்ணி உடஞ்சதை வச்சுருப்போம். அது சர்ரு சருன்னு இழுத்துட்டு கும்முவோம். சுட சுட கும்ம கும்ம அந்த மாவு அப்படியே பந்து மாதிரி உருண்டு வரும். அப்படியே சாஃப்டாகி உருண்டு வரும். நான் சின்ன வயசில் அவ்வளோ செஞ்சுருக்கோம். ஏன்னா மாவு சாப்பிடதான் அப்போ செய்ய மாட்டோம், இந்த மாவு சாப்பிட்றதுக்காகவே ஆசை ஆசையாக செய்வோம். இப்போ இப்போ அது ஓரளவுக்கு கும்மிட்டேன், ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கும்மிட்டு இப்போ ஈஸியாக நம்ம கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. தட்டில் எடுத்துக்கொண்டு கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு இப்போ நல்லா பிசைஞ்சால் நல்லா மாவு அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டாக ரெடி ஆகிடும். பார்த்தா உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு வித்தியாசம். பாருங்கள், அந்த மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்றது உங்களுக்கே தெரியும். கையில் மட்டும் எண்ணெய் தடவிக்கிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை, நம்ம மாவு அப்பளம் எடு செய்கிறதுக்கான இந்த உருண்டை நம்ம செய்ய போகிறோம். இந்த மாவை எடுத்து கொஞ்சம் டே சாமி மாடத்தில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு நான் டேஸ்ட் பண்ணேன். இந்த மாவில் கால்வாசி மாவு நான் மாவாகவே சாப்பிட்டுட்டேன். அப்படின்னா பார்த்துக்கோங்க, நான் அவ்வளோ இந்த மாவுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை இந்த இதுக்காகவே நாங்கள் செய்து சாப்பிடுவோம். இதெல்லாம் கிடைக்கிறது நாங்கள் கும்பகோணம் சின்ன வயசில் போனோம்னா அங்கே கல்யாணத்துக்கெல்லாம் போவோம். நிறைய கல்யாணம் அங்கே போனால் மூர்த்தி செட்டி வீதியில் இதுதான் நிறைய வீடுகளில் பெண்கள் வயசான பாட்டிலாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு அப்பளம் எவ்வளோ பைசாவோ அந்த அளவுக்கு உருண்டை பைசா இருக்கும். வாங்கி சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுட்டு வருவோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு மாவு உருண்டை பிடிக்கிறதுக்கு ரெடியாக பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி உருண்டை சாஃப்டாக உங்களுக்கு தெரியுது. இதை உங்களுக்கு பார்த்தாவே இதை இந்த மாவு சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இது பார்க்கும்போது டெம்டிங்காக இருக்கும். எப்படா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இப்போ அடுத்த ரெண்டு ரெடி ஆயிடுச்சா? இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி கத்தியாலேயோ ஸ்பூனாலேயோ எடுத்து குத்தி பார்த்து எடுத்து இந்த மாவு தொட்டாவே வாசனை டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாவையும் எடுத்து அதே மாதிரி அதே அதே கப்பு, ஏன்னா நான் பாத்திரம் மாற்றிட்டு இருக்காதிங்க. திருப்பி திருப்பி உங்களுக்கு சிம்பிளாக பாத்திரமும் குறைச்சிக்கணும். இப்போ மிச்சம் இருக்கிற பச்சை மிளகாய் விழுதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அதில் என்ன பண்ணோம், தயிர் விட்டு நம்ம பிசைஞ்சு ஊற வச்சோம். இப்போ இதுக்கு ஒரு லெமன், நான் ஒரு ஒரு லெமன் பிழிஞ்சிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு புளிப்பு ரொம்ப வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு லெமன் பிழிஞ்சு ஜூஸை வச்சு இதே ப்ராசஸ் தான். இதே மாதிரி கும்முங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சில பேர் வந்து இதை வந்து நம்ம மிக்சியில் கூட போடுறாங்க. இந்த எண்ணெயை விட்டு இந்த மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு இந்த பச்சை மிளகாய் விழுதை போட்டு எண்ணெய் விட்டு ஒரு ஆப்போசிட்டில் வைப்பரில் போட்டிங்கனாலும் அப்படியே உருண்டு திரண்டு வரும். வந்தால் கூட திரும்பி இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சாதான், கையில் அந்த சூட்டில் பிசைஞ்சாதான் அந்த சாஃப்ட்னஸ் இந்த பஞ்சான மாவு வரும். அதனால் அது நான் வந்து மிக்சிக்கே நான் போகலை. இது எனக்கு நான் உரலில் இடித்து எனக்கு பழக்கன்றதுனால நான் உரல்லையே அந்த க அந்த அந்த கல் வச்சு இடி கும்மிட்டு நான் தட்டில் மாற்றிட்டு அதே மாதிரி எண்ணெய் தட்டு நான் பிசைஞ்சிட்டேன். எனக்கு இந்த மாவு பிசைஞ்சு ரொம்ப பிடிச்சும், இந்த சாஃப்டாகிற மாவு பிடிக்கும் அந்த ப்ராசஸ். ஸோ அதனால் நான் கொஞ்சம் சுட சுட கை பொறுக்கிற சூட்டில் இதையும் அதே மாதிரி பிசைஞ்சாச்சு. அந்த தயிர் புளிப்பு டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், இந்த லெமன் டேஸ்ட்டு இந்த காரத்தோட இந்த மாவு அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் பார்த்தா எல்லாருமே சொல்லுவீங்க. இப்போ இந்த மாவையும் அதே மாதிரி உருட்டிட்டு சின்ன சின்ன பீஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுக்காட்டினாலும் நம்ம கத்தியால் கூட நம்ம இது கொஞ்சம் டைம் ஆகும் ஒவ்வொரு பீஸாக எடுத்து உருண்டை பண்ணுறதுக்கு. நம்ம கத்தியில் எண்ணெய் தடவிக்கிட்டு இப்படி இதை மாதிரி கூட நம்ம பீஸ் போட்டு ஈஸியாக நிறைய செய்யும்போது ரொம்ப பெரிய வேலையே இல்லைங்க. இந்த மாவு பிசைஞ்சோம், கலந்தோம், குக்கரில் வச்சோம், ஆவியில் வச்சோம். இப்போ இதை எடுத்தோம், பத்து முப்பது முப்பது பத்து பத்து இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் வச்சோம். இந்த உருண்டை பண்ணிவிட்டு ஒரு ஈரத்துணி வச்சு மூடிடுங்க, அப்போ தான் காயாமல் இருக்கும். இந்த உருண்டை வந்து ரெண்டு நாள் கூட வச்சு நம்ம மூணு நாள் கூட வச்சு நம்ம சும்மாவே வெளியிலே வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இப்போ சப்பாத்தி மாதிரி நம்ம அரிசி மாவு தான் நிறையா. இந்த அரிசி மாவு தாராளமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அரிசி மாவுலேயே தொட்டு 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 ஒவ்வொரு தடியும் அந்த கையில் எண்ணெய் வச்சுட்டு அந்த மாவை ஒரு உருட்டு உருட்டி பிசைஞ்சு இப்படி பொறுமையாக, ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேணாம். நான் ஃபாஸ்ட்டாக கடல உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்கும். பொறுமையாக நம்ம பண்ணவே பழகிடும். ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு வரலன்னாலும் மூணு நாலு பண்ணும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ நமக்கு உருண்டை அது வராதுன்னா நம்ம வராதுன்றவங்களுக்கு இப்படி ஷேப் கொடுத்துட்டு நம்ம அழகாக இதை மாதிரி நம்ம அப்பளம் வந்துட்டுக்கலாம். நல்லா மெலிசாவே நல்லா, ஏன்னா உருண்டை நம்ம பெருசாக பிடிக்கல, சின்னதாக பிடிக்கும்போது நமக்கு சின்ன ச உப்பு சப்பாத்தி வரும். அப்போ மெலிசாவே திரட்டலாம், மொத்தமாக இருக்காது, மெலிசாவே திரட்டலாம். இப்போ ஒரு நாலு உருண்டை சேர்த்து போட்டு பெருசாக திரட்டியிருக்கேன். அதாவது பெருஸ் பெருசாக திரட்டிட்டு இப்போ குட்டி குட்டியாக நம்ம அப்பளம் இப்படியும் நம்ம செய்யலாம். நம்ம விருப்பம் தான், உங்களுக்கு எந்த மாதிரி அப்பளம் வேணுமோ அந்த மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த அளவு விட காஞ்சிச்சுன்னா ஒரு ரவுண்டு குறைஞ்சிரும். அது காஞ்சாவே அப்படி தான் ஒரு ரவுண்டு குறைஞ்சிரும். இப்போ உங்களுக்கு திரட்ட வரல, கஷ்டமாக இருக்குது சப்பாத்தி அச்சில். இப்போ சப்பாத்தி அச்சு எடுத்துக்கோங்க. ஷீட் எடுத்துக்கிட்டு அந்த ஷீட்டில் அரிசி மாவு தெளிங்க. அரிசி மாவு தெளிச்சுட்டு இந்த உருண்டையில் அரிசி மாவில் ஒரு ரவுண்டு சுற்றுங்க. அந்த அரிசி மாவு கூட இதை அப்படியே ப்ரெஷர் கொடுத்து இப்போ இது அதே ரவுண்டு கொடுத்து அந்த எடுத்து திருப்பி அந்த அரிசி மாவில் ஒரு ஒரு அப்படியே பவ பரவாயில்ல ஒரு டிப் ஒரு தேய்ச்சி தேய்ச்சிட்டு ஆற போட்டுருங்க. இதை வந்து நம்ம உடனே இதை வந்து நம்ம துணியில் ஆற போட்டுட்டு பொறுமையாக நம்ம காய வைக்கலாம். அன்றைக்கி ஃபுல்லாக துணியிலே இருக்கலாம். மறுநாள் காலையில் ஒரு சூடு ப பண்ணால் நமக்கு ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ அந்த சின்ன சின்ன பீஸையும் அந்த எக்ஸ்ட்ரா பீஸையும் இதே மாதிரி கையில் எண்ணெய் தொட்டு பிசைஞ்சு இதே மாதிரி செய்யலாம். நான் என்ன பண்ணேன், செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை மணி நான் செய்யும்போது மாடியில் கொண்டு போய் இது மாதிரி துணி போட்டு நான் காய வச்சுட்டேன். ஒரு நாலு மணிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இது மாதிரி துணியில் கா ஆற போட்டாச்சு. இதை மாதிரி ஆற காய காய என்னாகும்னா அப்படியே தூக்கிக்கும், பலூன் தூக்குற மாதிரி அப்படியே பஃப்னு மேலே வரும். அப்போ திரு திருப்பி போடுங்க. இது மாதிரி வர வர திருப்பி போடுங்க. நைட் ஃபுல்லாக அப்படி ஓப்பனில் துணியில் தான், ஷீட்டில் போடாதீங்க. அப்போ தான் அந்த ஈரம் இழுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் இதை அப்படியே திருப்பி போட்டு நைட் ஃபுல்லாக அப்படி இருந்துச்சு. மறுநாள் காத்தால இதை இப்படி தட்டில் எடுத்து வச்சு காய வச்சுட்டேன். வெயிலில் வச்சு கொஞ்ச நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெயிலில், ரொம்ப நேரம் ஏன்னா இதே முக்கால்வாசி காஞ்சிச்சு, நல்லா வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், நமக்கு இந்த நான் ரெண்டையும் சேர்த்துட்டேன், ரெண்டு மெத்தடுமே சேர்த்துட்டேன். ஏன்னா எனக்கு தனித்தனியாக மெயின்டைன் பண்ண முடியல, ரெண்டு விதமான அப்பளமும் நான் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு பீஸாக எடுத்து அதில் மாவு நிறைய தேய்ச்சிருக்கோம்ல, அந்த மாவை ஜென்டில் அப்படியே பொறுமையாக மென்மையாக அப்படியே பொறுமையாக தருங்க. சாஃப்டான கச்சி வெள்ளை துணி தான், வெள்ளை துணி சாஃப்டான துணி வச்சு பொறுமையாக தொடச்சின்னா அந்த அரிசி மாவெல்லாம் உதிர்த்துடும். இதெல்லாம் உதிர்த்த அப்புறம் அப்புறமா நீங்கள் இப்போ கண்டெய்னரில் எடுத்து வைங்க. இப்போ நீங்கள் கடையில் வந்து அப்பளம் மாவு கட்டு வாங்கினீங்கன்னா, அப்பளம் அரிசி அப்பளம் கட்டு வாங்கினா கூட அந்த சணல் போட்டு கட்டியிருப்பாங்க. அதை பிரிச்சுட்டு இதே மாதிரி வெயிலில் ஒரு வெயிலில் காய வச்சிங்கன்னா அதே மாதிரி தொடச்சிட்டு நீங்கள் டப்பாவில் எடுத்து வச்சுன்னா வீணாக போகாது. அப்படியே தெரியாமல் நீங்கள் கவரில் போட்டு வச்சுன்னா வண்டு பிடிச்சிரும். இப்போ எண்ணெய் வந்து ரொம்ப காய வைக்காதீங்க. அளவாக எண்ணெய் வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே காஞ்சதுக்கப்புறம், ஏன்னா ரொம்ப செவந்து போயிடும், அதனால் ஸ்லோ பண்ணி வச்சு பொறுமையாக பொரிச்சிக்கலாம். இவ்வளோ இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு மறக்கவே முடியாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக பிடிக்கும் இந்த அப்பளம். இப்போ நான் இப்போ ரெண்டு மெத்தட் நான் அப்பளம் செய்கிறது கொடுத்துருக்கேன். மாவும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இதெல்லாம் செஞ்சு நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஆசையாக எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இது மெத்தடு த்ரீ. இதுக்கு நான் அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். இதுவும் ஈஸியான மெத்தட். ஏன்னா உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை மாதிரி செய்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச அரிசி அப்பளத்துடைய பதிவு கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும், செய்து பாருங்கள். நன்றி.